என்ன வெறும் பிளேட்டு தான் வந்திருக்கு.
இருமா, Happy birthday to you Vijay.
அவனை பாரு, என்ன தட்டில் எதுவுமே இல்லை.
மூடு
பிரெட் அல்வா தாறுமாறு. நீ இவ்வளோ நேரம் சாப்பிட்டே இல்லை, நான் இன்னும் வாயில் எதுவுமே வைக்கல. மக்களே இந்தாங்க, விஜய் கொடுக்குறான், நீங்களும் சாப்பிடுங்க. எனக்கு தான் பிரெட் அல்வா தீந்துருச்சு. இன்னொன்று உங்கள் யார்ட்டையும் ஆட்டையை போடணும்.
வேலையை பாரு. இங்க பாரு, பிரெட்டெல்லாம் கை வச்ச கத்தி வரும் உனக்கு.
Thank you தங்கம். ஐயோ, யார் யாரோட ஆட்டையை போடுறாங்க ஒன்றும் தெரிய மாட்டேது எனக்கு.
இந்தா உனக்கு கொஞ்சம் வச்சு.
ஃபர்ஸ்ட் சாப்பிடுங்க, அதுக்கப்புறமா அப்படியே போடலாம்.
ம், நீ நல்லா மாட்டினடி.
எதுக்கு?
கடைசி வரைக்கும் உன் ஃப்ரெண்ட்ஸ் பேரை சொல்லவே இல்லைல்ல.
ஐயோ ஆமா, இவன் என்னையும் ஒரு பையன் விளாகர்ன்ட்டாமா.
சரி, Happy birthday Vijay.
Happy birthday Vijay குட்டி.
நம்ம எங்கே வந்திருக்கோம்?
பிரியாணி எஸ் சார்.
விஜய் ரொம்ப நாளா கேட்டே இருக்கான் பிரியாணி சாப்பிடணும்னு.
டன்டடாய்.
ஸோ அவன் பர்த்டேக்கு இன்னைக்கு இங்க வந்தாச்சு.
அப்படியே பின்னாடி திரும்பி பாருங்க.
டன்டடாய்.
சும்மா அப்படியே இழுக்குதா?
ஆ இல்ல இல்ல, நம்ம கொஞ்ச நேரம் கழிச்சு போலாம்ப்பா. கொஞ்ச நேரம் அப்படியே போயிட்டு.
ஏன்? ஆமா, பிராங்கா?
ஆ
நோ
இல்ல இல்ல, நம்ம கொஞ்ச நேரம் போயிட்டு வரலாம்.
போன தடவை பேசாமல் இருந்துட்டான், இந்த தடவை அடிச்சே போடுவான்.
ஓடிடுவோம் இல்லைனா.
ஓடிடுவானாமாப்பா. வேணாம் வேணாம், அம்மா கை பிடிச்சு போலாம்.
பார்த்து பார்த்து கிராஸ் பண்ணுங்க. ஹாய் மக்களே. அம்மா, இப்போ லிஃப்டில் போயிடலாமா?
ஐயோ, அப்படியே ஸ்மெல்லு தூக்குதுப்பா, மண்டையாட்ட கூட முடியல.
வந்துச்சா? வந்தாச்சு. போ போ போ.
இது பிரியாணி.
இப்போதான் லிஃப்ட்லேயே வந்திருக்கோம், அதுக்குள்ளே பிரியாணிங்கிறான் பாரு. அண்ணா பாரு எவ்வளோ அமைதியாக வரான்னு.
Madam first floor.
Madam madam first floor
Card எடுக்கிறேன். Yes, first floor. யாரையுமே காணோம்.
இதுலையா?
வேண்டாம்ப்பா, நடந்தே போயிடலாமா?
ஆ, செகண்ட் ஃப்ளோர்லேயே போயிடலாம். வந்தாச்சு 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 வந்தாச்சு. நாலு. ஓகே. புட்றா புட்றா, சீட்டை புட்றா, துண்டை போட்டு புட்றா.
ஏசினா தான் விளம்பரம்.
ஏம்மா நல்லா இருக்கும் இங்கே,
இது நம்ம ஹோட்டல் இல்லடா, அங்க இல்ல, இங்க.
சூப்பராக இருக்கும் இங்கே வா.
இங்க வா.
வாமா, வருவா வருவா, உட்காரு. ம்,
இல்லடா, இது நம்ம ஹோட்டல் இல்லடா, வேண்டாம்னு சொல்றேன்.
Recipe book நான் தான் படிக்கணும்.
Recipe book, it's menu card, menu card.
ம்
சரி, நான் என் பர்த்டே.
பேர் சொல்லிட்டேன், எல்லாத்தோட பிரெட் அல்வா எனக்கு தான்.
வேலை பேர் பிரெட் அல்வாக்காக தான் நான் இங்கே வந்தது இன்னைக்கு.
கண்டிப்பா லெக் பீஸ் ஆர்டர் பண்ணலாம்.
இருமா, லெக் பீஸ்லாம் உனக்கு கிடையாது,
சரி, நம்ம வழக்கம் போல் ஒன்று தானே ஆர்டர் பண்ண போகிறோம், எதுக்கு இதெல்லாம் படிச்சுட்டு.
அவ்வளோதான்.
ஒரு சிக்கன் பிரியாணி, ஃப்ரைட் சிக்கன் எவ்வளோ பீஸ் வருங்க? என்னதான் நம்ம இவ்வளோ படித்தாலும் ஆர்டர் பண்ண போகிறது என்னமோ ரெண்டே ஐட்டம் தான். இருந்தாலும் அதை வந்து படிக்கிறது ஒரு தனி சுகம்.
அதையும் அங்கங்கே பார்க்குற நீ பயப்படாத.
சரி, வந்தது
இல்லை பார்க்குறாங்கல்ல எல்லாரும், அப்போ பார்க்க வேணும்ல. ஆ உங்களோட அட்வர்டைஸ்மெண்ட் சார். அப்புறம்
என்ன வெறும் பிளேட்டு தான் வந்திருக்கு.
இருமா, happy birthday to you Vijay Dev முடிஞ்சு வாங்க போகலாம்.
அவனை பாரு, என்ன தட்டில் எதுவுமே இல்லை. ம்
சார் ஃபர்ஸ்ட் இந்த பிரெட் அல்வா கொண்டு வாங்க சார். பிரெட் அல்வா தான், பிரியாணிலாம் வேண்டாம், பிரெட் அல்வா தான்.
ஏதாவது ஒரு பெட்
அம்மா தட்டு
இங்கே வந்தீங்கன்னா எஸ்எஸ்ல பிரெட் அல்வா தரமாக இருக்குங்க, வேற லெவலாக இருக்கும்.
தட்டு தட்டு ஒன்று கூட கலராக இருக்கு.
தட்டு என்னோட கலராக இருக்குல்ல.
ஆ
சொல்கிறேன்.
ம்
ஆ
ஃபஸ்ட்டு நேராக போங்க, லெஃப்ட் எடுங்க, திருப்பி நேராக போங்க, ரைட் எடுங்க.
ம் ம்
வந்துடும், அவ்வளோதான்.
ஏய்,
S விஜய்க்கு happy birthday to you, happy birthday to minus எங்க
happy birthday to you,
minus
happy birth பக்கத்தில் வா. Happy birthday to Vijay Dev, happy birthday to you.
happy birthday Vijay.
செமையா இருக்கா? நீ கொடுமா ஹாப்பி பர்த்டே டு விஜய்ன்னு.
ம்
இரு இரு, அப்பா தருவாரு, கொடுக்க முடியுமா?
ம் இந்தா ஹாப்பி பர்த்டே தங்கம் அழகி. நல்லா இருக்கா?
நல்லா இருக்கா?
எந்திரிச்சிடா நம்ம ஐட்டம்.
இல்லை எல்லாரும் ஸ்வீட் தானே ஸ்டார்ட் பண்ணுவாங்க, நம்ம என்னடான்னா ஏங்க எல்லாத்துக்குமே அதான் என்ன காட்டுமா, எல்லாத்துக்குமே ஹாப்பி பர்த்டே டு யூங்க. இன்னைக்கு சாப்பிடுங்க, எனக்கு பிடிச்ச பிரெட் அல்வா. வந்தீங்கன்னா தயவுசெய்து மிஸ் பண்ணவே பண்ணிடாதீங்க. டேஸ்ட்டு சும்மா அள்ளும்.
அச்சா மூணு எடுத்துக்க.
வீட்டெல்லாம் தயவுசெய்து செய்யாதீங்க.
ரெண்டா உனக்கு ரெண்டப்பா.
அப்படியே டால் அடிக்குது பாரு. Thank you.
Vijay எப்படி பிரெட் அல்வா சாப்பிட மாட்டான், விஜயோடது எனக்கு. ம்
ஏம்மா பர்த்டேக்கு கேக் சாப்பிட்ட காலம்லாம் போச்சு. பிரெட் அல்வா தாறுமாறு.
சிக்கன் தான் தாறுமாறு.
உனக்குலாம் பொண்டாட்டிக்கு ஒரு வாய் கொடுக்கணும்னு இருக்கா? நீ ஏன் சாப்பிடணும்?
ஃபஸ்ட்டு நான் சாப் நீ இவ்வளோ நேரம் சாப்பிட்டே இல்லை, நான் இன்னும் வாயில் எதுவுமே வைக்கல.
இருந்தாலும் பொண்டாட்டிக்கு தரணும்னு இருக்கா உனக்கெல்லாம்?
மக்களே, நாங்கள் நீங்களும் சாப்பிடுங்க.
மக்களே இந்தாங்க, விஜய் கொடுக்குறான், நீங்களும் சாப்பிடுங்க.
உங்க அம்மாவோட பீஸ் என்ன?
Happy birthday to you. செம சூடா இருக்கு, வெயிட்டா இருக்கு. காட்டு.
எனக்கு தான் பிரெட் அல்வா தீந்துருச்சு, இன்னொன்று உங்கள் யார்ட்டையும் ஆட்டையை போடணும்.
வேலையை பாரு.
இந்தா இங்க இருக்கு, இந்தா.
இங்க பாரு, பிரெட்டெல்லாம் கை வச்ச கத்தி வரும் உனக்கு.
Thank you தங்கம். ஐயோ,
சரணக்குன்னு முட்டை வந்திருக்குடா.
இன்றைக்கு ஒரு புடி. ஆ, இதே
அப்புறம் எனக்கு வெறும் பிளேட்டா?
இருமா வச்சுட்டு இருந்தேன்.
ஆ
என்னம்மா இப்படி இருக்க? சரியான மூணு பசங்க எல்லாம் பீஸையும் முழுங்கிட்டானுங்க.
ஆ ரெண்டு மாணவனுக்கும் போட்டேன், கடைசியில் உனக்கு கொட்டிக்கிற.
கொட்டிக்கிறேன்.
ஆமாம், அது பேர் என்ன?
கொஞ்சம் தான் போட்ட பாவி பயலே, பாவி பயலே, கொஞ்சம் தான் போட்டேன்.
கொட்டிக்கோ கொட்டிக்கோ, நல்லா கொட்டிக்கோ.
நீ உனக்கு கொட்டுறேன். வீட்டில் வடிச்சு கொட்டுறேன்.
கொஞ்சமாக வை, எனக்கு கொஞ்சமாக வை.
இல்லை வீட்டில் வடிச்சு கொட்டுறேன். இங்கே வந்து
ஆ போதும் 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 போதும்மா.
அப்புறம் நீ தான் நிறைய தின்னன்னு வரும். எதுக்கு
எப்படி இதுலேருந்து எடுத்து எடுத்துருவீங்க?
அம்மா முட்டை வேணுமா?
ஆட்டையை போட்டு யார் யாரோட ஆட்டையை போடுறாங்க ஒன்றும் தெரிய மாட்டேது எனக்கு.
புரோட்டீன்மா. இந்த உனக்கு கொஞ்சம் வச்சு.
வச்சு சாப்பிடுங்க, அதுக்கப்புறமா அப்படியே போடுறேன்.
ம், நீ சாப்பிடு சாமி, இன்னைக்கு உன்னைய வச்சு தான் நாங்கள் வந்திருக்கோம்.
ஆமா,
ஏன் எனக்கும் தான் இந்த பர்த்டே என்ன, அவனுக்கு மட்டும் கிடையாது.
ஆமாம்,
உனக்கு பீஸ் என்னது பீஸ்?
ஐயோ ஸ்கின் செம்மையா இருக்கும், கொடுத்துருவாங்க.
எனக்கு ஒரு என் பாதி எனக்கு. இனிமே இது சாப்பிட்றேன். பாதி ஒரு பீஸ் தரேன், ஒரு பீஸ் தான்.
என்ன வேணும் வேணும்னு ஆர்டர் பண்ணீங்க, எல்லாம் நாய் குதிரை மாதிரி போட்டு வச்சுருக்கிறீங்க.
சாப்பிடவே முடியல.
ம், இன்னும் அது அப்படியே இருக்குது.
ஒரு பிளேட் முடிச்சு இன்னொரு பிளேட்டு.
ம், நீ ஆழ்ந்த சிந்தனையில் இருக்க.
நம்ம வாயடிக்க தான் லைக்கு, சாப்பிடலாம் லைக்கு இல்லை.
ம்,
வேணும் வேணும் இது வேணும், சாப்பிட சாப்பிட ஆசை இருக்கு, சாப்பிட முடிய மாட்டேங்குது. வயிறு ஃபுல்லாக ஆ எடுத்துக்கிறியா?
சாப்பிடலைன்னா மாவாட்டிட்டு வரணும் நீங்கள். இங்கே இங்கே மாவாட்டுற வேலை இருக்குமான்னு தெரில, வேறு ஏதாவது வேலை கேட்டு பார்க்குறேன்.
முடியல, ஃபுல்லாயிடுச்சு. உன்னை யார் ஆர்டர் பண்ண சொன்னது?
ஃபுல்லாகிடுச்சா? வீட்டுக்கு நடந்தே வா. பிரியாணி சாப்பிடணுன்னு ஆசைப்பட்டால் மட்டும் பத்தாது, சாப்பிடணும். சாப்பிட முடியாமல் இப்படி கையில் பொட்டணம்
அப்ப டீ மட்டும் என்ன பாதி வச்சு
வாங்கின பிரியாணியும் பார்சல் பண்ணிட்டு போற ஒரே குடும்பம் நம்ம குடும்பம் தான்.
கட்டிட்டு. ஆ ஆமாம்,
திங்க பாரு, பசிக்குது பசிக்குதுன்னா எனக்குலாம் ஆட்டம். ஒருத்தனும் ஒண்ணு திங்கல, நானும் ஒன்றும் சாப்பிடலங்க. உங்களுக்கு என்னமோ கொஞ்சம் சாப்பிடலே ஃபுல்லாயிருது, என்ன பண்ண சொல்றீங்க?
மனசுக்குள்ளே ஆசை வச்சு என்ன பிரயோஜனம்?
ஆனா எல்லாம் சாப்பிடணும்னு ஆசையா இருக்குமா, எல்லா ஐட்டமும் டேஸ்ட் பண்ணணும்ட்டு.
நம்ம அது சரிப்பட்டு வர மாட்டோம்.
நீ சொன்ன கேட்கலாமா?
போகலாமா? ம்,
சொன்னேன், நான் கேட்கல.
வாங்க.
அண்ணே, உடனே நீ ஒரு டைலாக் விடுவியே, நான் சொன்னதை நீ என்னைக்கு தான் கேட்டிருக்க. என்ன காணோம்?
சரி சரி, அப்பெல்லாம் சொல்ல மாட்டேன்.
இப்படி சொல்ல மாட்டியா?
ஆஹா. நடராஜா நடராஜா நடந்து வாங்க, டைஜஸ்ட் ஆயிரும்.
ஆமா, நம்ம காருக்கு போறதுக்குள்ள ஒன் ஹவர் ஆகும்.
ஆமாம்.
அதுக்குள்ள ஜீரணம் வீட்டுக்கு போயிட்டு.
என்ன பர்த்டே பாய், பர்த்டே பாய் ஹாப்பியா?
இல்ல இல்ல
என்ன கண் மதிக்கவே மாட்றான்.
இல்ல இல்ல, இங்க பாருங்க, நம்ம ஒன் ஹவர் அவன் காருக்கு நடந்து போக அதுல ஜீரணம் ஆயிரும், திருப்பி சாப்பிட்டுக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
எப்படி? Two in one.
டே பர்த்டே பாய் ஹாப்பியா
கேக்குறாரு பாருப்பா,
இல்ல,
இல்லையா?
ஏன் ஹாப்பி இல்ல?
அந்த ஒரு இது மாதிரி இருக்கும்ல சிக்கன்.
ஓ, ரெண்டாவது கேட்டாங்களா?
ஃப்ரைட் சிக்கனா?
ஆ ஆ.
கிறிஸ்பி சிக்கன் கேட்டாங்க. ஆ, ரெண்டாவது மூணாவது எல்லாம் கேட்டு,
ரோட்டுக்கு போக போறேன்.
ரெண்டாவது கேட்டு மூணாவது கேட்டு, அதையும் அன்னைக்கு நான் பார்சல் கொண்டு வந்தேன். சரி மாமா, பிரியாணி கடையில உட்காந்துருக்கோம். பசங்களை வேலைக்கு சேர்த்து விட்டுருவாங்க போல. பிரியாணி கடையில சுத்தி சுத்தி வரானுங்கப்பா.
நீ நல்லா மாட்டினடி.
எதுக்கு?
கடைசி வரைக்கும் உன் ஃப்ரெண்ட்ஸ் பேரை சொல்லவே இல்லைல்ல.
ஐயோ ஆமா ஆமா, எஸ்எஸ் பிரியாணி வந்தோம்னா பிரெட் அல்வா ஞாபகம் வரும். பிரெட் அல்வா ஞாபகம் வந்துச்சுன்னா என் ஃப்ரெண்ட்ஸ் ஞாபகம் வருங்க. ஏன்னா நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் வந்து அடிக்கடி இந்த பிரெட் அல்வா சாப்பிடுவோம். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் உங்க ஞாபகம் இருக்கு, நான் மறக்கலை. பிரெட் அல்வா பார்த்தோன்னா மறந்துட்டேன் உங்க பேரை. கோச்சுக்காதீங்க, உங்க பேரெல்லாம் சொல்ல முடியாது. ஆனால் என் ஃப்ரெண்ட்ஸ், என் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, உயிர் தோழிகள் அவங்க. நாங்களாம் வந்து அடிக்காத ரோஸா இந்த எஸ்எஸ் பிரியாணிலாம். சரி விடு விடு, எதுக்கு அதெல்லாம் பேசிட்டு சொல்லிட்டேம்மா. ரொம்ப நன்றிம்மா ஞாபகப்படுத்துறதுக்கு. இல்லாட்டி கழுவி ஊற்றிருப்பாங்க என்ன.
பரவாயில்ல, அதாவது சொன்னையே.
யார் புண்ணியமா அவனோட வண்டியோ. ரொம்ப நன்றிங்க வண்டி கொடுத்ததுக்கு.
கீழே சாப்பிட்டு விட்டுறாங்க.
இல்ல நம்ம தின்னது ஒரு தீனி, அதுல இன்னும் மயக்கம் வேற.
நம்ம அப்படியே பொடி நடையாக போனோம்னா சரியாயிரும்.
மக்களே மக்களே, எங்க அம்மா கால் மேல கால் போட்டு உட்காந்துருக்காங்க. அவங்க பார்த்தாங்க அவளோட மாட்டினேன். என் வண்டியிலேயே கால் மேல கால் போட்டுட்டு சொல்லிட்டு சங்கட்டே.
இல்ல ஐயோ, அதாவது ஒரு ஃபங்க்ஷன் எங்க போனாலும் அப்படிதாங்க. என் புருஷன் எப்படின்னா, ஃபங்க்ஷன் வந்துட்டு ஒரு சைடு இருக்கும், பார்க்கிங் பண்ற ரெண்டு கிலோமீட்டருக்கு அந்த சைடு இருக்கும். அது என்னன்னே தெரியாது. அதனால நாங்க சாப்பிட்டு போறதுக்குள்ள ஜீரணமாயிரும்.
ஒன்று பண்ணு, இனிமேல் நீ ட்ரைவ் பண்ணு.
ஏன் கோவம் வருது இப்போ?
நான் கோவமே படலையே, நான் கோவமே படலையே.
ஆமாப்பா, விளாகுப்பா, நாங்க விளாகர்ப்பா. ஐயோ சாரிங்க சாரிங்க, இன்னைக்கு என்ன ராங்காவே போகுது எல்லாமே. அம்மா என்னையும் ஒரு பையன் விளாகருண்டாமா.
சரி, அடுத்து எங்கே போகலாம்?
அடுத்த நேரா வீட்டுக்கு போலாம்.
அந்த பயம் இருக்கணும்.
அடுத்தது நானே
நாளைக்கு வேலை இருக்கு, வீட்டுக்கு போகணும். இங்க இருக்கானுலங்க.
நம்ம செம்மையாக இருக்குது பாருமா.
ம் விஜய் இருக்கான்லங்க, அப்படியே அந்த சைடு நான் தெரியாம விட்டுட்டு நடந்து வந்துட்டு இருக்கேன்.
ஆ
ஏய் கையோட கையோட வண்டி என் மேல ஏறி நீ இந்த சைடு வா அப்படிங்கிறாங்க.
தெளிவாக இருக்கான் பையன்.
ஆ பாரு, நம்மளுக்கே டேர்ன் பண்ணி விட்றான்.
சரிங்க, அவ்வளோதான். இந்த vlog இதோட முடிச்சுக்கிறோம்.
ஆமா, இன்னொரு பிரியாணி சாப்பிடும் போது போடுறோம். இல்ல இல்ல வீட்டுக்கு போய் இந்த பிரியாணியை சாப்பிடுவாங்க, அப்ப கண்டினியூ பண்றோம். ஏமா இப்ப வீட்டுக்கு போய் திருப்பி கண்டினியூ பண்ணுவியா?
பாய்.
திருப்பி இந்த பிரியாணி சாப்பிடுவாங்க பசங்க.
அவ்வளோதான் அவ்வளோதான்
அவ்வளவுதானா?
அவ்வளோதான். பாய்.
பாய், எங்க காரும் வந்து
பாய்.
சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க.
ashachandru.
பார்த்து ரோடை கிராஸ் பண்ணுங்க. வாங்க.
வாங்க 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 வாங்க.